Wrong number. உன்னை தான் சொல்கிறேன், நைட்டெல்லாம் கண்ணு மூச்சுட்டு இருக்கிறது. என்னம்மா
செல்லா.
டிவி பார்க்குறேன் நைட்டெல்லாம்,
கம்ட்ரா பாபு.
நான் கால் 4 மணி வரைக்கும்.
பாபு கம்ட்ரா.
சொன்னால் மட்டும் கோவம் வந்துடும்.
பாபு கம்ட்ரா.
பார்க்க கூடாதுமா, கண்ணு கெட்டுடும்.
பத்தியா பார்வதி அக்கா என்ன சொல்கிறேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. சொன்ன மாதிரி ஹாப்பி மண்டேன்னு சொல்ல முடியாது. மண்டே எல்லாருக்கும் டென்ஷன் டே. ஸ்கூல் போகிற பசங்க ஸ்கூல் போகிறது கடுப்பாக இருக்கும். ஒரு 2 டேஸ் லீவ் விட்டுட்டு ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ போனால் ரொம்ப கடுப்பாகவும் காண்டாகவும் இருக்கும். உண்மையாக இல்லையா? எஸ், கரெக்ட். எப்படா மறுபடியும் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வரும் யோசிப்பீங்க, வந்துடும். அதுவும் வரும் கடந்து போகும், இதுவும் வரும் கடந்து போகும். அப்புறம் நேற்று அம்மா கைப்பக்குவம் அந்த சேனல்லேருந்து நம்ம பிரதர் அண்ட் சிஸ்டர் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம டிக்டாக்லேருந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப நேரம் பேசியிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோ நேரம் பேசியிருந்தா நம்மளால் ரெக்கார்ட் பண்ணி போட முடியாது, ரொம்ப லென்த்தாக இருக்கும். எங்கள் ஒய்ஃப் கிட்ட என் தம்பி கிட்டலாம் ரொம்ப நல்லா பேசினாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப லவ் பண்ணாங்க தம்பியை. ரொம்ப ரொம்ப அருமையாக பேசினாங்க. அந்த சிஸ்டர் ரொம்ப ரொம்ப நல்லா பேசினாங்க. ரொம்ப ரொம்ப thanks. அவங்க சேனல் ஏற்கனவே நான் பார்த்துருக்கேன். இப்போ அவங்க நேற்று வந்து ஒரு மேரேஜ் ஆனது. அவங்க அண்ணன் வந்து இங்கே தான் இருக்காங்க, பள்ளிக்கரணை. இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் இங்கே தான் இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க. சாரி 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 சாரி, கதவு யாரும் தட்டின மாதிரி இருந்துச்சு. ரைட், நல்லா அன்பாக பேசுனாங்க, சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் எப்படி என் நம்பர் கேட்டார்னா கமெண்டில் கேட்டிருந்தார். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வாங்கன்னு சொல்லியிருந்தேன். இன்ஸ்டாகிராமில் வந்தார், ஹாய் பிரதர்னு கேட்டார். நான் நம்பர் கொடுத்தேன், வீட்டுக்கு வந்துட்டார், பார்த்தாரு. அதே மாதிரி நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இன்ஸ்டாகிராமில் வாங்க. இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் லாக் ஆகிருக்கும், இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்க. ஒரே நிமிஷம், சாரி, வண்டி வந்துச்சா? நான் பேச உங்களுக்கு கேட்காது, ஓவர் சவுண்டாக இருக்கும். இன்ஸ்டாகிராமில் வந்து நம்பர் கேட்டிருந்தார். இன்ஸ்டாகிராம் என் ப்ரொஃபைல் லாக்கில் தான் இருக்கும், இருந்தாலும் மெசேஜ் வரும் இல்லையா, இந்த மாதிரி ரெக்வெஸ்ட்டு. அதில் வந்து அவர் பேரை பார்த்தேன், பேசினேன். ஸோ வீட்டுக்கு வந்துட்டு லொக்கேஷன் கொடுத்து நீங்களும் வரணும்னு ஆசைப்பட்றோம். இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு வந்து இது பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். லாக் ஆகியிருந்தால் கூட நீங்கள் வந்து ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட் கொடுங்க, நான் ஓப்பன் பண்ணி பார்ப்பேன், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். என்ன யூடியூப்பில் இருக்கிற நேமுக்கும் இன்ஸ்டாகிராம் நேமும் ஒரே மாதிரி இருந்தால் எனக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், இல்லாட்டி அது நிறைய இருக்குது. அதனால ஓகேங்களா, கோச்சிக்காதீங்க.
நீங்களும் வாங்க தம்பியை பார்க்கறதுக்கு. வந்தால் சந்தோஷமாக இருக்கும். நன்றி. சூரிய சந்தோஷப்படுவான், என் தம்பி சந்தோஷப்படுவான். நாலு செவுத்துக்குள்ளேயே இருந்துட்டு என்ன பவானி, என்ன ஒய்ஃபை, மருமகளை பார்த்து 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 புதுசாக வர ஆளுங்களை பார்த்தா அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம ரோட்டில் போகிறோம் வரோம், எவ்வளோ பேரை பார்க்குறோம். நான் தான் சொன்னேன் இல்லையா, நமக்கு சாதாரணமாக தோன்றக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு மிகப்பெரிய விஷயமா தோணும், சாதிக்க முடியாத விஷயமா தோணும். கரெக்டு தானே? இப்போ நம்ம இதோ இப்போ படிக்கட்டு இறங்குறோம், நடக்கிறோம், போகிறோம், கடைக்கு வரோம். ஆனால் நடக்க முடியாதவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய விஷயம். அதான் அவங்க இடத்துல இருந்து நம்ம யோசிச்சு பார்த்தா அவங்க நிலைமை தெரியும். நான் சொல்கிறது கரெக்டு தானுங்க? ஓகே, வாங்க கீழே போகலாம். மணி ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், மணி 8 கிட்ட ஆயிடுச்சு. 7 மணிலாம் எழுந்திரிச்சிருவான். சூரியே குளிப்பாட்டணும். சூரிபா, சூரி கண்ணா, பட்டு சூரி, சூரியே, good morning. Lungi sarke galla, lungi, lungi, lungi sarke galla, lungi, lungi sarke galla, madi da karas. Good. Kal night late kenje ya? Ha? எத்தனை மணி படுத்த? கொடு. எத்தனை மணி படுத்த நைட்டு?
4 மணி.
காலை 4 மணி தூங்குனியா? அதான் எந்திரிக்க முடியல. ஏன் அவ்வளோ நேரம் டிவி பார்த்துருந்தியா? ஆ? என்ன பார்த்த டிவியில்? படம். என்ன படம்? என்ன படம்?
படம்.
ஏதோ ஒரு படம். சரி, ஓகே. எந்திரிச்சு உட்காரு. விக்கி இல்லை, கிளம்பல, இப்போ கிளம்புற வேலைக்கு.
பாப்பா வைக்கிறது.
ஆ, சரி, ஓகே, எழுதி தரேன். கடை போட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே எந்திரிச்சு உட்காந்துடுவியா? முடியுமா? ஏன்னா சரி, சரி, இந்தா, கடை போட்டு வந்துடுறேன். பால் மட்டும் வாங்கி வந்துடுறேன். ஒரு வார்த்தை கேட்கறதில்ல, ஒரு வார்த்தை. காலை 4 மணி வரைக்கும் டிவி பார்த்துருக்காங்க. சூரே, 4 மணி டிவி பார்க்கக்கூடாதுல்ல, தப்பு இல்லை. சூரே, ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை கூட கேட்கறதில்ல. இது அந்த பக்கம் வரேன். இங்கே பாருங்க, மூஞ்சி மூடிக்கிறான். ஏய் சூரி, என்ன பார், என்ன பார், என்ன பாரேன். சூரி, சூரி, என்ன பார்.
ஒரு வார்த்தை நீ எதுக்கு? என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாருன்னு, என்ன பாரு. எதுக்கு நைட்டெல்லாம் டிவி பார்க்குறேன்? காலை 4 மணிக்கு வந்து தூங்குறேன். ஆ, இந்த ஃபோன் வருது நம்பர். உன்னை சொல்கிறேன், நைட்டெல்லாம் கண்ணு மூச்சுட்டு இருக்கிறது. என்னம்மா டிவி பார்க்குறேன் நைட்டெல்லாம்,
இல்ல. கம்ட்ரா பாபு.
நான் காலை 4 மணி வரைக்கும்.
பாபு கம்ட்ரா.
சொன்னால் மட்டும் கோவம் வந்துடும்.
பாபு கம்ட்ரா.
பார்க்க கூடாதுமா, கண்ணு கெட்டுதான்.
பத்தியா பார்வதி அக்கா என்ன சொல்கிறாங்க, கண்ணு கெட்டுருன்றாங்க.
கண்ணு கெட்டு போயிடும்மா, பார்க்க கூடாது.
ஆ பார்வதி குட் மார்னிங் சொன்னியே,
சொல்லுவே.
சொல்லு.
குணமாந்தி பாடுறவாட்டி.
Good morning.
ம் நைட்டெல்லாம் தூங்குறது இல்லைம்மா. டிவி பார்க்குறது, அமங்கலம் பண்ணுறது, சும்மா இருக்கிறது இல்லை.
பாவி
சொன்னால் கோவம் மட்டும் வந்துடும்.
அட பாவி, அட பாவி.
அடப்பாவி. யார் அடப்பாவி?
நீ.
நான் அடப்பாவியான், நான் அடப்பாவியான். சரி, ஆமாம் ஆமாம். எதுனா நான் இது வந்து டிவியில் வந்து ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு, நைட்டு 12 மணி ஆஃப் பண்ணுற மாதிரி. இப்போ அந்த ஆப்ஷன் என்ன ஆச்சுன்னு தெரியல, வர மாட்டேங்குது. நான் டிவி ஆஃப் பண்ணுறேன். நைட் ரிமோட் எடுத்துன்னு போயிடுறேன் மேலே. சூரிய ரிமோட் எடுத்துன்னு போயிட்டவா? சூரிய ரிமோட்டை எடுத்துன்னு போயிடவா?
அண்ணா.
பின்ன டிவி ஆஃப் பண்ணிட்டியா 10 மணிக்கெல்லாம்?
ஆ.
சத்தியம் பண்ணு. டெய்லி ஒரு சத்தியம் வேண்டியதாக இருக்குது. அம்மா மூல மாட்டா, கை வலிக்குது. அம்மா அம்மா நான் ஸ்ட்ரென்த்து கையில். அடி அடி அடி. ஆ இவன் விட்றா விட்றா விட்றா. இவன் கை ஸ்ட்ரென்த்து ஜாஸ்திங்க இவனுக்கு. நான் அப்பா வேணாம் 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 வேணாம், நசுக்காது. எப்படி நசுக்கிறான் பாருங்க கை. இவன் மொத்த ஸ்ட்ரென்த்து.
கொத்தமல்லி பாபு.
ஆமாம், கொத்தமல்லி லவ் பேர்டுக்கு போட்டேன். வாசனை வருதா கொத்தமல்லி வாசனை? சரி இரு, தலைக்கெல்லாம் எடுத்துட்றேன். கெட்ட பையன் சார் இந்த காளி. நறுக்குன்னு கச்சிடுவான். கெட்ட பையன் சார் இந்த சூரி. ஏங்க தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்க.
வணக்கம்.
வீட்டுக்கு வந்து சூரிய சீக்கிரம் தூங்க சொல்லுங்க.
நல்லக்கு நல்லக்கு அப்பப்பா நல்லக்கு நிகழ்ச்சி காப்பி.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
நிகழ்ச்சி காப்பி.
நைட்டு இவனை கொஞ்சம்
நல்லது.
நைட்டு இவனை கொஞ்சம்
என்ன சாப்பாடு? எயிட்டு தோசை.
நைட்டு இவனை தூங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம்
பொங்கல் பொங்கல் சன்னு.
பேச விட மாட்டேங்கிறான்.
நாய் சாப்பாடு.
தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க.
நாய் சாப்பாடு.
நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்க.
சப்பாத்தி தோசை.
போகிறா போங்க, நீங்களே பேசுங்க. நான் போகிறேன், நான் போகிறேன், நீங்களே பேசுங்க.
பொங்கல். தோசை சாப்பாடு.
சரி பேச சொல்லுங்க. டேட்டு சொல்லுங்க, டேட்டு டேட்டு சொல்லு, டேட்டு சொல்லுங்க.
நாய் சாப்பாடு.
பத்துண்டு.
28 950.
1 எடப்ப நாலு திங்கள்.
ஆ. இப்பதான் எந்திரிச்சியா? தண்ணி குடிச்சியா? எந்திரிச்சது லேட்டு, தண்ணி குடிக்கல, அமகலம் தாங்கலை.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நாளைக்கு நிக்காய் தி காப்பி.
வீட்டுக்கு வந்து
நிக்காய் தி காப்பி.
ஏங்க, நான் போறேங்க, போங்க. Bye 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 bye. பேச விட்டாத எனக்கு. ரோ ரோன்னு இவன் பேசின்னு கிடக்குறான்.